தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? கர்த்தாவே உமது நட்பினிலே தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? மறுபடியும், கர்த்தாவே உமது நட்பினிலே தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? உத்தமனாய் தினம் நடந்து நீதியிலே நிலை நிற்பவன். உத்தமனாய் தினம் நடந்து நீதியிலே நிலை நிற்பவன். மனதார சத்தியத்தையே தினந்தோறும் பேசுபவனே. மனதார சத்தியத்தையே தினந்தோறும் பேசுபவனே. கர்த்தாவே உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? கர்த்தாவே உமது நட்பினிலே தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? நாவினால் புறங்கூறாமல் தோழனுக்கு தீங்கு செய்யாமல், நாவினால் புறங்கூறாமல் தோழனுக்கு தீங்கு செய்யாமல், நிந்தையான பேச்சுக்களை பேசாமல் இருப்பவனே. நிந்தையான பேச்சுக்களை பேசாமல் இருப்பவனே. கர்த்தாவே உமது நட்பினிலே தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? கர்த்தாவே உமது நட்பினிலே தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? கர்த்தருக்கு பயந்தவரை காலமெல்லாம் கனம் செய்பவன். கர்த்தருக்கு பயந்தவரை காலமெல்லாம் கனம் செய்பவன். ஆணையிட்டு நஷ்டம் வந்தாலும் தவறாமல் இருப்பவனே. ஆணையிட்டு நஷ்டம் வந்தாலும் தவறாமல் இருப்பவனே. கர்த்தாவே உமது நட்பினிலே தங்கி வாழ்பவன் யார்? குடிபயன்.
கர்த்தாவே உமது நட்பினிலே தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? கைகளில் தூய்மை உள்ளவன், இதய நேர்மை உள்ளவன். கைகளில் தூய்மை உள்ளவன், இதய நேர்மை உள்ளவன், ரட்சிப்பின் தேவனையே என்னாலும் தேடுபவனே. ரட்சிப்பின் தேவனையே என்னாலும் தேடுபவனே. கர்த்தாவே உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? கர்த்தாவே உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? GOOD START மூலமாக who we are in Christ, கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் யாராக இருக்கிறோம் என்று நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கிறிஸ்துவுக்கு உள் இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் யோவான் 15:15 சொல்லப்பட்டிருக்கிறபடி அற்புதமான ஒரு சத்தியம் பாருங்க, அற்புதமான ஒரு காரியம் பாருங்க. இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓகே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை சிநேகிதர் என்கிறார். இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டுன்னு. சங்கீதம் 15 இருக்கிற அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இன்றைக்கும் இயேசுவுக்கு உண்மையான நண்பனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பெர்க்மான்ஸ் ஐயா தன்னுடைய ஆரம்ப கால ஊழியத்திலேயே இந்த பாடலை அற்புதமாக பாடியிருக்கிறார். கிறிஸ்து என்னும் நண்பனை தேவனாக நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஆண்டவராக பார்த்துருக்கிறீங்க, இரட்சகராக பார்த்துருக்கிறீங்க. அந்த இரட்சகர் என்கிற இடத்துல நண்பன் என்று நீங்கள் வைத்து பாருங்கள்.
அவரை போல உங்களோட அன்பாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் பழகுகிறவர் ஒருவரும் இல்லை. அவர் சொல்கிறாரு, நான் உங்களை இனிமேல் சிநேகிதருங்கிறேன். இந்த யோவான் 15வது அதிகாரத்தில் படவிளக்கமாக திராட்சை செடின்னு ஆரம்பித்து பிதா திராட்சை தோட்டக்காரர்னு ஆரம்பித்து பேசுகிற இந்த அதிகாரம் முழுவதுமே செடி கொடி, கொடியை சுத்தம் பண்ணுவது, அதிக கனிகள் கொடுப்பது, அது நிமித்தம் பிதா சந்தோஷப்படுவது, இயேசு சந்தோஷப்படுவது, இதெல்லாம் நீங்கள் வாசிச்சிங்கன்னா கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவோடு கூட நண்பனாக இருக்கிறதுல கிறிஸ்து எவ்வளவு பெரிய அற்புதமான குணாதிசயங்களோடு நம்மோடு நட்பு பாராட்டுகிறார், விரும்புகிறார்னு புரியும். நண்பனுடைய வார்த்தையை ஒரு நண்பன் தட்ட மாட்டான். அதனால் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். சரி, இந்த கொடி கனி கொடுக்கல, சுத்தம் பண்ணணும். எஸ், இயேசு கிறிஸ்து என்னும் நண்பருக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா அவர் தன்னுடைய வார்த்தையை கொண்டு உபதேசத்தினால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற வேண்டாத காரியங்களை எல்லாம் வெட்டி எறிஞ்சு உங்களை சரி பண்ணி அவரோடு கூட நட்பு பாராட்டி வாழுகிறதுல அவர் உங்களை கூர்மையாக்கிடுவார். இரும்பை இரும்பு கற்கிடும். நீங்கள் யாரோட நண்பனாக இருக்கிறீங்கன்றதை பொறுத்து உங்கள் கேரக்டர் மாறிட்டே இருக்கும். வெள்ளிக்கிழமை ஆராதனைகளில் கூட நீதிமொழிகளில் சாலமோன் எழுதின அந்த காரியங்களை குறித்து நண்பன் ஐக்கியம், சக விசுவாசிகளோடு வைத்திருக்கிற உறவெல்லாம் அதில் பேசியிருக்கேன். இயேசு கிறிஸ்துவனுடைய விஸ்டம் ரொம்ப பயங்கரமானது. அவர் பூமியில் வந்து சீஷர்களோடு பேசும்போது எப்படி பேசியிருக்கிறார் பாருங்க. நட்புக்குள்ளாக ஒருவருக்கொருவர் மறைவே இருக்காது. அவர் சொல்கிறாரு, ஒரு வேலைக்காரன் இருக்கான், ஒரு எஜமான் இருக்கான். வேலைக்காரனுக்கு தன் எஜமான் என்ன செய்ய போகிறார்னு தெரியாதான், அறிய மாட்டானே. எல்லாம் தெரிஞ்சுன்னா அவன் வேலைக்காரன் கிடையாது. வேலைக்காரனுக்கு தெரியாத காரியங்கள் எஜமான்கிட்ட இருக்கும். அப்படிதான் எஜமான் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு அவனை வேலைக்காரனாக வைக்க முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு சொல்லும் பொழுது, நான் பிதாவின் இடத்துல கேள்விப்பட்டது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டேங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நட்புக்குள்ள மனந்திறந்து பேசுதல், ஜீவனையே கொடுக்கிற அன்பு, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்னு சொன்ன தேவன், நீங்கள் கனி கொடுக்கும்போது, நீங்கள் அவருக்காக பயன்படும்போது அவருடைய உள்ளம் மகா பெரிய சந்தோஷம் அடையும். என்னுடைய சந்தோஷம் உங்களுக்குள்ளே வரணும்னு தான் உங்களை நான் நண்பனாக வச்சிருக்கிறேன் அப்படின்னே அவர் சொல்கிறார். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிறைவாய் இருக்கும்படி. அப்போ நட்புக்குள்ளார ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே சந்தோஷம். நண்பன் உயரும்போது கூட இருக்கிற நண்பனுக்கு ஒரே சந்தோஷம். ஹல்லேலூயா. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி உலகத்தில் நண்பர்களாக இருக்கிறாங்க, கூட இருக்கிறவங்களுடைய உயர்வை இவங்களால் சகிக்க முடியல. ஃபேக்கான நண்பர்கள். இயேசுவும் நீங்களும் பழகுகிற அந்த நட்பு என்கிற இடத்துல அன்பு பரிபூரணமாக இருக்குது, தயவு பரிபூரணமாக இருக்குது, நேர்மையாக இருக்குது. சரி பண்ண வேண்டியதுங்க இடங்களில் சரி பண்ணுறதுக்கு கடிந்து கொள்கிறாரு. சரியாயிக்கிறோம், அவரை போலேயே நம்ம மாறுறோம், அவருடைய சந்தோஷம் நமக்கு வருது. அவர் எல்லாவற்றையும் கேள்விப்பட்டதை நமக்கு அறிவிக்கிறாரு. டூ க்ளோஸாக பழக ஆரம்பிக்கிறார் சீஷர்களோடு. இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, in Christ you also a friend of Christ. கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்துவின் நண்பனாக நீங்களும் இருக்கிறீங்க. இதை கொண்டு வாங்க. இந்த ட்ரூ ஃப்ரெண்டு ஜீசஸோட பழக ஆரம்பிங்க. இதை போல பாக்கியம் எதுவுமே இல்லை. இந்த 15வது அதிகாரத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 15ஐயும் எடுத்து வாசிச்சிங்கன்னா, இப்போ பாடின பாட்டை நீங்கள் பாடினீங்கன்னா நட்பின் கிராமர் தெரிஞ்சிடும், நட்பின் இலக்கணம் தெரிஞ்சிடும். நட்பு எங்கே வரைக்கும் போகும், உயிரை கொடுக்குற இடத்து வரைக்கும் போகும்னு இங்கே ஏசப்பா எழுதி வச்சிட்டார். தாவீதும் அங்கே அப்படி தான். தாவீதுக்கும் யோனத்தானுக்கு இருந்த நட்பு அப்படி தான். கர்த்தர் ஒன்றை ராஜாவை ஆக்கிட்டார்னா, நான் ஒரு ராஜாவோட மகனாக இருந்தாலும் நான் அந்த போஸ்ட்டுக்கு ஆசைப்படலை, ஒன்றை தானே தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் என்ன சொல்ல வரேன், பூமியில் இருக்கக்கூடிய பாவ மனுஷனை அவர் தன்னுடைய ரத்தத்தினால கழுவி அவனோட நண்பனாக இருக்கணும்னு விரும்புகிற இந்த கிறிஸ்துவின் உள்ளத்தை பாருங்க. மனுஷன் இன்னைக்கு உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களுடைய நட்பு கிடைச்சிராதான்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க நட்பு கிடைச்சிராதா, இவங்க நட்பு கிடைச்சிராதா, இவங்க எனக்கு ஏதாவது உதவி செஞ்சிட மாட்டாங்களா, அவங்க கொஞ்சம் பணக்காரங்களாக இருக்காங்க, அவங்களோட நம்ம பழகுனோம்னா கொஞ்ச நாள் கழித்து பணம் கேட்கலாம். நான் சொல்கிறேன், உயரத்தில் இருக்கிற கிறிஸ்து ஆணையிட்டதில் நஷ்டமே வந்தாலும் தவறாமல் செஞ்சிருவார். அழைச்ச கர்த்தர் உங்களை உயர்த்துவேன்னு சொல்லி நீங்கள் தவறி விழுந்தா கூட உங்களை நிலைநிறுத்தி உங்களை உயர்த்தி வச்சு பார்க்குற நட்பு தான் கிறிஸ்துவின் நட்பு. சொல்லுங்கள், நான் கிறிஸ்துவின் நண்பன். உண்மையான கிறிஸ்துவுக்கு நான் ஒரு நண்பன். ஒருவேளை நீங்கள் அவர்கிட்ட திரும்பி செலுத்துகிற அந்த சிநேகம், நட்பு, அன்பு குறைவாக இருந்தாலும் அவரிடத்திலிருந்து பரிபூரணமாக நட்பு இருக்குது. அதை மனசில் பதிச்சுக்கிட்டு இந்த நண்பனோட வாழ பழகுங்க. அப்புறம் பூமியில் இருக்கக்கூடிய நட்புகளில் இந்த நட்பை அப்படியே பழக ஆரம்பிங்க. கர்த்தருக்கு பயப்படாதவர்களோட கூட நம்ம டூ க்ளோஸாக இருக்க முடியாது. பெர்க்மான்ஸ் ஐயா அழகாக எழுதியிருக்கிறார்ல சார், அருமையான பாட்டு. நாம் கூட அதை பாட போகிறோம். கர்த்தருக்கு பயந்தவரை காலமெல்லாம் கனம் செய்பவன். ஹல்லேலூயா. உங்கள் நண்பர்கள்ட்ட நீங்கள் ஏதாவது ஆணையிட்டு நஷ்டம் வந்தால் கூட பரவாயில்ல, சொன்ன வார்த்தையை காப்பாற்றுங்க. அதான் நண்பன். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் பாடுவோமா இந்த பாடலை? கர்த்தாவே உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? கர்த்தாவே உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? உத்தமனாய் தினம் நடந்து நீதியிலே நிலை நிற்பவன் நண்பன், நண்பன், நண்பன். உத்தமனாய் தினம் நடந்து நீதியிலே நிலை நிற்பவன், மனதார இயேசுவையே தினந்தோறும் பேசுபவனே, மனதார கிறிஸ்துவையே தினந்தோறும் பேசுபவனே. கர்த்தாவே உமது நட்பினிலே தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? நாவினால் புறங்கூறாமல் தோழனுக்கு தீங்கு செய்யாமல், நாவினால் புறங்கூறாமல் தோழனுக்கு தீங்கு செய்யாமல், நிந்தையான பேச்சுக்களை பேசாமல் இருப்பவனே.
நிந்தையான பேச்சுக்களை பேசாமல் இருப்பவனே. கர்த்தருக்கு பயந்தவரை காலமெல்லாம் கனம் செய்பவன். கர்த்தருக்கு பயந்தவரை காலமெல்லாம் கனம் செய்பவன். ஆணையிட்டு நஷ்டம் வந்தாலும் தவறாமல் இருப்பவனே. ஆணையிட்டு நஷ்டம் வந்தாலும் தவறாமல் இருப்பவனே. கைகளில் தூய்மை உள்ளவன், இதய நேர்மை உள்ளவன். கைகளில் தூய்மை உள்ளவன், இதய நேர்மை உள்ளவன். ரட்சிப்பின் தேவனையே என்னாலும் தேடுபவனே. உண்மை நட்பின் தேவனையே என்னாலும் தேடுபவனே. கர்த்தாவே உமது நட்பினிலே தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? கர்த்தாவே உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். கிறிஸ்துவை எங்களோடு கூட சிநேகிதனாக, நண்பனாக, ஓ ஹல்லேலூயா, நாங்கள் பழகி அவரோடு நல்ல க்ளோஸாக இருக்கும்படி இந்த பூமிக்கு மனுஷ சாயலில் அனுப்பின தயவுக்காக நன்றி. இப்பொழுதும் என்னுடைய நண்பனாகிய கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரமேறி பிதாவின் வலது பார்சத்திலே பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் என்கிற அறிவோடு கூட ஏசப்பா, நான் உங்களை நேசிக்கவும், நேர்மையாக உண்மையாக உத்தமமாக உமக்கு பயப்படவும், உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படியவும், உங்கள் அன்பில் நடக்கவும், உங்களுடைய கூடாரத்தில், நட்புங்கிற கூடாரத்தில் நாங்கள் வாழவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. நேரலையில் பார்க்கிற யூடியூப் சேனல் மூலமாக பார்க்கிற ஒவ்வொருவருக்காகவும் விசேஷமாக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதே உம்முடைய இரத்தத்தை தெளிக்கிறேன். இது குற்றமில்லாத மாசற்ற தூய்மையான நட்பு. இது ஜீவனை கொடுக்கிற நட்பு. இந்த உண்மையும் உத்தமமான நண்பனாகிய என்னிலே எல்லா ஆசீர்வாதங்களும் கேட்பதெல்லாம் கிடைக்கும்போது நிறைவாய் சந்தோஷப்படுகிற உம்முடைய நட்பை பாராட்டி கிறிஸ்துவுக்குள்ள நான் நண்பனாய் இருக்கிறேன் என்கிற ஐடென்டிட்டியை, அந்த பொசிஷனை பிக்சரைஸ் பண்ணி வாழ, கிறிஸ்துவுக்கு நண்பனாக, கிறிஸ்துவுக்கு கர்த்தாவே ஒரு உண்மையுள்ள ஒரு நண்பனாக, நேர்மையுள்ள ஒரு நண்பனாக வாழுகிற ஒரு வாழ்க்கையை, அந்த அடையாளத்தை உடையவனாய் பூமியிலே நான் வாழ, அப்படிப்பட்ட மனப்படம் என் ஆழ் மனதில் பதிக்கப்படட்டும். தினந்தோறும் நண்பன்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது, மனந்திறந்து பேசாமல் இருக்க முடியாது. அப்படி நாங்கள் பேசி பழகி உங்கள் வார்த்தையில் நிலைத்திருக்க, உங்கள் சந்தோஷத்தில் நிலைத்திருக்க, பரிபூரணப்பட, நாங்கள் கேட்பதெல்லாம் கிடைக்க, ஜீவனை கொடுத்த அன்பிலே நாங்களும் கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த மரியாதைக்குரிய பயத்தில் ஆண்டவரே வாழ வளர கிருபை செய்வீராக. பொய் பேசுகிறவன் என் கண் முன் நிற்பதில்லை என்று சொன்னீரே, உம்முடைய நட்புக்குள்ளாக பொய்க்கு இடமில்லப்பா. உம்முடைய நட்புக்குள்ளாக உண்மை, நேர்மை, தூய்மை, அன்பு, இரக்கம் இவைகளில் வாழ கிருபை செய்யுங்க. எல்லா பிசாசுனுடைய சரக்குகளும் எங்களுடைய வாழ்க்கையை விட்டு போகட்டும். உண்மையான நண்பன் யார் என்று கிறிஸ்துவுக்குள்ளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இயேசுவின் மேலே நட்பை வைத்து வாழ எங்களுக்கு கிருபை தருவீராக. தேவரீர் நேரலையில் பார்க்கிற ஒவ்வொருவருக்காகவும், சபை விசுவாச பிள்ளைகள், குடும்பங்கள், எல்லா பிள்ளைகள், வாலிபர்கள், சிறு பிள்ளைகள் எல்லாரும் நாங்கள் இயேசுவையே நண்பனாக தெரிந்து கொண்டு அந்த நட்புக்கு இலக்கணமாக பூமியிலையும் மற்றவர்கள் மேலே நட்பாய் இருக்க கிருபை தருவீராக. ஓ, கள்ளங்கபடு சூதுவாதுள்ளவர்களை புரிந்து அறிந்து அவர்களுக்கு ஒரு இலக்கணமாக மாதிரியாக வாழ்ந்து அவர்களையும் இந்த நட்பை குறித்த உயர்ந்த எண்ணமுள்ளவர்களாக மாற்றி எல்லா ஃபேக்கான ஃபெல்லோஷிப்பெல்லாம் மாற்றிட்டு உண்மையுள்ள ஒரு ஃபெல்லோஷிப்புக்குள்ளே எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் வர நீர் கிருபை தருவீராக. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அதை மட்டும் பாடுவோம். கைகளில் தூய்மை உள்ளவன், இதய நேர்மை உள்ளவன், நட்பின் தேவனையே என்னாலும் தேடுபவனே, நட்பின் தேவனையே என்னாலும் தேடுபவனே. கர்த்தாவே.
உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? கர்த்தாவே, உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? நீங்கள் கிறிஸ்துவின் நண்பர்கள். அடையாளத்தை மறந்து விடாதீர்கள். God bless you.